அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன நோக்கிய பயணம், தனி பாலஸ்தீனத்தை நோக்கிய பயணம் பல மேடு பள்ளங்களுக்கு இடையே நகர்ந்து கொண்டு இருக்கிறது. 744வது நாளை எட்டியிருக்கிறது. இதில் இரண்டொரு நாட்களாக நேற்று இன்று காலையிலும் என்ன நடந்தது என்பதை கடைசி செய்தி வரைக்கும் சேர்த்து வைகறை விஷன் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை இதில் மானிட்டைசேஷன் இல்லை. இதில் நம்ம மிக முக்கியமாக பார்க்க போகிறது, நேற்று இஸ்ரேலுடைய பாராளுமன்றத்தில் நடந்ததும் இன்று இஸ்ரேலுடைய பத்திரிகைகள் சொன்ன செய்தி. அதில் மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், முதலில் நெதன்யாகு 153 டன்ஸ் ஆஃப் பாம்ஸை போட்டுட்டேன் அப்படின்னு. இல்லையா, நம்ம செய்த தப்புக்கே நீ குண்டு போட்டிருக்க, இதனால தான் ஜெனோசைடு இன்னும் உலகம் நம்மளை தூட்டுது. அமெரிக்காவில் ட்ரம்புக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டம் நடக்கு, no kings and no kingdoms சொல்லி. அதுக்கு கூடவே இன்னொரு போராட்டமும் நடக்கு, ceasefire not respected by Israel. இஸ்ரேலே சீஸ்ஃபயரை, போர் நிறுத்தத்தை மதிக்கவில்லை, அதற்கு அமெரிக்கா தான் பொறுப்பேற்க வேண்டும். ட்ரம்புடைய போர் திட்டம் சமாதான ஒப்பந்தம் தோற்று போய்விட்டது. இப்படி ப்ரெஷர் கொடுத்ததில் ட்ரம்ப் வேற வழி இல்லாமல் நெத்தன்யாகுகிட்ட சொல்லினா போர் நிறுத்தத்தை மீறி நின்னா அழிஞ்சிருவா அப்படின்னு. ஆனால் நேற்று பார்லமெண்ட்ல பேசும்போது லெப்ட், அதாவது வலதுசாரிகள் நெதன்யாகுவை ஆதரிச்சிருக்காங்க, இடதுசாரிகள் தனி பாலஸ்தீனம் வருவதை நீ தடுக்க முடியாதுன்னு கோஷம் போட்டிருக்காங்க. இப்போ அங்கே மொத்தத்தை நடந்ததை நான் ஹர்ஸ் பத்திரிகை என்ன போட்டிருக்குன்னா, ஹமாஸ் வந்து காசாவை கையில் எடுத்துட்டாங்க. நீ இந்த எல்லோ லைனு, சிவப்பு லைனு, பச்சை லைன்லாம் இல்லை, நீ இல்லாத இடத்துல இப்போ அவங்க இருக்கிறாங்க. நீ அசைஞ்சா உன்னை அடித்து மீதி உள்ள பகுதியிலிருந்து வெளியே தள்ளிடுவாங்க. நம்பர் 1. நம்பர் 2, அவங்க ஆயுதத்தை கீழே வைக்கிறத பற்றி எல்லாமே முடிஞ்சு போச்சு, அவங்க ஆயுதத்தை கீழே வச்சிருவாங்கன்னு சொன்னால், ட்ரம்ப்ல இருந்து இன்னைக்கு நம்மளோட இருக்கக்கூடிய விட்காஃப்ல இருந்து அது இனிமே பேசி தான் முடிவு பண்ணுவோம் என்று சொல்லுகிறார்கள். அவங்க வந்து ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் காசாவுக்கு தேவை, அது இல்லாத போது ஹமாஸ் தான் இருப்பாங்க. அதை விட ட்ரம்பை சட்டையை பிடிச்ச கேள்வி என்னன்னா, டேய் நீ நிறைய பணத்தை அள்ளி கொட்டி நிறைய ஆயுதத்தையும் அள்ளி கொட்டி அங்கே கொஞ்சம் ஏஜென்ட்டுகளை உருவாக்கணும் எங்கே காசாக்குள்ளால. அதை தான் கொராபரேட்டர்ஸ்ன்னு சொன்னாங்க, நம்ம முனாஃபிகள்னு சொன்னோம். இந்த முனாஃபிகளுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நம்ம இவ்வளோ பணத்தையும் பயிற்சியையும் ஆயுதத்தையும் கொடுத்ததோட நோக்கம் என்று சொன்னால், அவர்கள் ஹமாஸுக்கு எதிராக போராடி ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்குவதற்கு உதவி செய்யணும்னு. ஆனா இப்போ நீ இங்க பார்லமெண்ட்ல பேசிட்டு இருக்கும் போது நீ உருவாக்கின குரூப்ல ஒருத்தன் கூட கிடையாது.
அவங்க instead of dismantling Hamas they have dismantled your collaborators. நீ ஹமாஸை இல்லாமல் ஆக்குவான்னு பார்த்தா அவன் நீ பணம் கொடுத்த எல்லா இதையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்கி அவங்க ஆயுதத்தையும் பணத்தையும் தன்வசப்படுத்திக்கிட்டான். அந்த கொராபரேட்டர்ஸ்ல ஒரு சின்ன பகுதி இப்போ அவங்களோடையும் சேர்ந்து இருக்கான். அதை பக்குவமாக தான் பயன்படுத்துவாங்க, ஏன்னா அவன் முனாஃபிக்குன்னு தெரியும். அப்போ இது ஒரு பெரிய தோல்வி. அடுத்தது காசா அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வெளிநாட்டில இருந்து உள்நாட்டில இருந்துன்னு சொன்னேன், அதுக்கெல்லாம் அங்கே வழி இல்லை. ஹமாஸ் ஆயுதத்தை வச்சுக்கிடுவோம்னு சொல்லிக்கிட்டாங்க. அவங்க மீதி இடத்த தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு உணவுப் பொருள் போகுது, அது போகுது, இது போகுது, இடிபாடுகளை அகற்றுகிறார்கள். இதெல்லாம் யார் செய்யறா? நீ அப்படின்னு என்ன செய்யற? இந்த வேலையெல்லாம் ஹமாஸோடைய கண்காணிப்பின் கீழே தான் நடக்கு. அவங்க போலீஸு த்ரூ அவுட் இருக்கிறாங்க. அதுல இன்னொன்னு தெரிஞ்சுக்கோ, ஹமாஸோட டாப் லீடர்ஸ்லாம் கமிஷனர், முனிசிபாலிட்டி கமிஷனர்னா டாப் லீடர், கீழே உள்ள தொண்டர்கள் எல்லாம் ஹமாஸ் ஆட்கள், வேற ஒன்றும் கிடையாது. ஆக அங்க இருக்கக்கூடிய youth for global international youth for Al Quds வந்து இப்ப பயங்கரமா உதவி செய்யறாங்க அவங்களுக்கு. காசா மக்களுக்கு உலக மக்களுடைய ஆதரவு மட்டுமல்ல, அது ஒரு நல்ல இதா சொல்லணும்னா 68,700 பேர் தங்களுடைய உயிரை தந்து அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள். அவர்கள் உலகம் முழுவதும் மக்களை பேச வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்களை பற்றி பேசுகிறார்கள், அனுதாபப்படுகிறார்கள். இஸ்ரேலுக்கு போகக்கூடிய எல்லாத்தையும் கண்டு இது பண்ணியிருக்காங்க. கனடாவுடைய பிரீமியர் நேற்று சொல்லியிருக்காரு, நெதன்யாகு கனடாவுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணோண்டா அப்படி. நவம்பர் மாதத்தில் நவம்பர் 2024, நவம்பர் 21 2021 ICC issue பண்ண வாரண்டை பத்திரமா வச்சிருங்க, அவனை பிடிச்சி உள்ள போடுவேன் கனடாவுக்கு வந்தான்னு. அப்போ இந்த 68,000 சஹீதுகளும் உலகமெங்கும் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள், அவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இது அல்லாஹ் சொல்லல, இறைவனின் பாதையில் கொலை செய்யப்பட்டவர்கள் இறந்தவர்கள் என்று சொல்லாதீர்கள், அவர்களுக்கு உணவளிக்கிறோம், நாம் உணவளிக்கிறோம், அதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று. அப்போ அந்த மக்கள் இன்று உலகத்தையே இஸ்ரேலுக்கு எதிராக திருப்பி இருக்கிறார்கள். உலகமெல்லாம் போராடினானா உள்ள போராடுறதுக்கு, ஆயுதம் தூக்கி போராடுறதுக்கு உள்ள மக்களும் அவர்களுக்கு இருக்கிறார்கள். ஆக இப்ப கன்னடாக்காரன் நான் கைது செய்வோம்னு சொல்லிட்டான். இதுக்கு என்ன சொல்றேன்னு பார்லமெண்ட்ல கேட்டிருக்காங்க, பாப்பா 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 பாப்பான்ட்டு இருக்கான். அடுத்தது நியூயார்க் மேயர் சொல்லியிருக்காரு கைது செய்வோம்னு. ஸ்பெயின் சொல்லியிருக்கு, இந்த பக்கத்தோட ஏர்ல போனா கூட போதும் நாங்கள் கைது செய்வோம்னு. ஆகவே உனக்கு நீ இஸ்ரேல் ஜெயிலில் இருந்து ஒருவேளை தப்பிச்சுக்கலாம், ஆனா நீ இன்டர்நேஷனல்லா எங்கேயாவது ஒரு ஜெயிலில் இருக்க போற என்பதை சொல்லி இருக்கிறார்கள். ஆக இப்பொழுது ஹமாஸோடைய பிடி வலுப்பெற்று இருக்கிறது. உலகமெங்கும் உள்ள மக்கள் பாலஸ்தீன மக்களுக்காக பேசுகிறார்கள். ஸ்பெயின்ல நேற்று நடந்த மிகப்பெரியதொரு போராட்டம், இஸ்ரேல் மீதான பொருளாதார தடையை நாம் நீட்டிக்க வேண்டும் என்று. இப்போ இந்த உலகத்திலிருந்து கொஞ்சம் பேர் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கான் பாரு, ஆவணங்களை தயார் பண்றான் பாரு. அவங்க புளோட்டிலால வந்த அந்த உணவுப் பொருள் கொண்டு வந்த கப்பலை அரெஸ்ட் பண்ணான்ல, அவங்கள ஜெயிலில் வச்சு செய்த டார்ச்சர்லாம் பற்றி தனியாக டாக்குமெண்ட்டை எடுத்து ஐசிசியில் போட போறாங்க. இப்படி இருக்கு. அதனால நம்ம ஏற்கனவே பல இவர்களும் குறிப்பிட்டு நம்மளும் சொன்னது போல அடுத்த பல 10 ஆண்டுகளுக்கு இஸ்ரேலு நொறுங்கி கொண்டே இருக்கும். ஈரான் ஒரு அறிக்கை விட்டுருக்கு. அதாவது இந்த IAEAன்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் அட்டாமிக் எனர்ஜியோடெல்லாம் நாங்கள் போட்ட இது இந்த அக்டோபரோட எக்ஸ்பயர் ஆயிட்டுது, அது ஹயத்தில் இல்லை. அதனால ட்ரம்ப்புக்கு நேற்று காமினி நேரடியாக கேட்டிருக்காரு. அவரை சந்திக்க வந்த சயின்டிஸ்ட்டு, அதாவது விஞ்ஞான உலகத்தில் ஈரானை சார்ந்தவர்கள் உலகத்தில் பல அவார்டுகள் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி சில ஸ்போர்ட்ஸ்மேனும் சில சாதனைகளை செய்து அவார்ட்ஸ் வாங்கிய விருதுகளை வாங்கியிருக்கிறார்கள். இந்த விருது வாங்கியவர்கள் எல்லாம் ஒன்னா கூப்பிட்டு அவர்கள் நேற்று ஒரு மரியாதை நிமித்தம் அலி காமினி அவர்களை சந்திக்க வந்திருக்கிறார்கள். அவரிடத்திலே சொல்லியிருக்கிறார்கள், இந்த அமெரிக்காக்காரன் யாரு, நம்ம என்ன வச்சுக்கணும் என்ன வைக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணதுக்கு அமெரிக்கா நம்மளுடைய அணு ஆயுத தயாரிப்புகளை உடைத்து விட்டதாக ஒரு கற்பனையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. கற்பனையில் தாராளமாக வாழுங்கள், இங்கே வாலாட்டினால் இனி மொத்தமான அழிவைத்தான் சந்திப்பீர்கள் என்று எச்சரித்திருக்கிறார். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.